காவேரி எல்லாம் ரொம்ப பதட்டமாக குமரவேல் எல்லாருமே சேர்ந்து கொடைக்கானல் போகிறாங்க. அங்கே போய் பசுபதி கிட்ட பேசிகிட்டு இருக்கிறப்ப திடீர்னு மயக்கம் போட்டு காவேரி வந்து மயக்கடிச்சு கீழே விழுந்துடுறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற காவேரியுடைய அம்மா என்னடா என்னடா ஆச்சு இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக ஹாஸ்பிட்டல் கூட்டு போகலான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ குமரன் சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் வேணால் இங்கே இருங்க அத்தை, நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவளுக்கு என்னாச்சுன்னு தெரியல, நீ இந்த பசுபதி கிட்ட நீ இங்கேயே பேசிட்டு அவனை வீட்டுக்குள்ளே மட்டும் விட்டுறாத, இங்கேயே இருப்பா, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கே ஹாஸ்பிட்டல் கிளம்பி போகிறாங்க. அங்கே போகிறப்ப இந்த விஷயத்தெல்லாம் வந்து கரெக்டாக வந்து நிவின் வந்து சொல்லிடுறாங்க நம்ம விஜய்கிட்ட. விஜயும் சரின்னு சொல்லிட்டு காவேரிக்கு ஹெல்ப்பாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக கொடைக்கானல் கிளம்பி வராரு. இங்கே வந்துட்டு கொடைக்கானல் வந்தோடனே வந்துட்டு குமரனுக்கு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே இங்கே தான் பிரதர் வீட்டில் இருக்கோம், நீங்கள் வாங்க, அத்தை வந்து ஒரு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவளை கூப்பிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு காவேரிக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ, ஏங்க இப்படி அத்தையோட அமுச்சு விட்டீங்க, அப்போ கன்சீவாக இருக்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் இல்லை, இந்த பசுபதி பண்ண டென்ஷனில் இதை நான் சுத்தமாக மறந்துட்டேன் விஜய், எந்த ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்கன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி விஜயும் கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க இந்த பக்கத்தில் தான் ஹாஸ்பிட்டலுக்குன்னு சொல்லிட்டு, சரி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அங்கே பசுபதியை பார்த்துட்ருங்க, நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போகிறதுக்குள்ளேயே வந்துட்டு செக்கப் பண்ணிடுறாங்க. இப்போ செக் பண்ணிட்டு இங்கே வந்து ஏன் இப்படி மயக்கம் போட்டு விழுந்துட்டான்னு தெரியலைங்க, ஊர்லேருந்து இன்றைக்கி தான் காலையில் தான் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் காரில் தான் வந்தா, பெரிய அளவுக்கு அலைச்சல் கூட கிடையாது, சாப்பிட்டு தான் இருந்தா, எதுக்கு மயக்கம் போட்டிருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துருக்கிற டாக்டர் ரொம்ப கோவமாட்டு, ஏங்க மாசமாக இருக்கிற பொண்ணை இப்படி தான் நீங்கள் வந்து ஊர் விட்டு ஊர் சென்னையிலேருந்து இப்படி வந்து அலக்கழிச்சு கூட்டு வருவீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க டாக்டர் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப டென்ஷனாக கேட்குறாங்க. ஆமாங்க அவங்க கன்சீவாக இருக்காங்க, இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை டாக்டர் எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ஹஸ்பண்ட் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஹஸ்பண்ட் அவர் வந்து அங்கே ஊரில் தான் இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சு தான் நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்களா, எதுக்கு இப்படிலாம் பண்ணுறீங்க, ஒரு விசேஷத்துக்கு வரீங்க அப்படின்னா நீங்கள் மட்டும் வர மாட்டீங்களா, கன்சீவாக இருக்கிறப்போ கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதத்துக்கு எங்கேயுமே கூட்டிகிட்டு போகக்கூடாது, லாங் ட்ராவல் பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் இவங்க அம்மா தானே, நீங்களும் குழந்தையெல்லாம் பெற்றிருக்கீங்களா, உங்களுக்கு தெரியாதான்னு சொல்லி திட்டுறாங்க. இல்லை டாக்டர் அவள் கன்சீவாக இருக்கிற விஷயமே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ நாள் ஆயிருக்கு, இத்தனை மாதம் ஆயிருக்கு, அது எப்படி உங்களுக்கு தெரியாமல் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை டாக்டர் நிஜமாலுமே தெரியாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. சரி ஓகே, அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு நாளைக்கு பெட் ரெஸ்ட் எடுக்கட்டும், இங்கேயே சேர்த்திட்டு போங்க, ட்ரிப்ஸ் போடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சரிங்க டாக்டர், குழந்தைக்கு ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லையே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக விஜயும் வந்துடுறாங்க. விஜயை பார்த்தோன்னே காவேரி அம்மா ரொம்ப கோவப்பட்டு வாங்க தம்பி வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. இதுக்கு தான் நீங்கள் காவேரியை சுற்றி சுற்றி வந்தீங்களா, காவேரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு ஒத்த கால் நின்னீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை இல்லைங்க அத்தை, நான் உங்கள்கிட்ட சொல்லான் தான் எத்தனையோ தடவை ட்ரை பண்ணேன், ஆனால் காவேரி தான் இப்போதைக்கு வேண்டாம், சூழ்நிலை சரியில்லை சரியில்லைன்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டா. அவள் வயிற்றுல குழந்தை வளர்ந்துட்டுருக்கு, அங்கே செக்கப் ரெகுலராக போயிட்டுருப்பா, எனக்கு தெரிஞ்சிருந்தால் கொடைக்கானல் அவளை நான் ட்ராவல் பண்ணவே விட்டுருந்துருக்க மாட்டேன், இப்போ தான் எனக்கு நிவின் சொன்னா அப்படி கிளம்பி போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதனால தான் பதறி போய் இங்கே வந்தேன். இங்கே வந்தோன்னே நான் நினச்ச மாதிரியே கரெக்டாக இவளுக்கு உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து அட்மிட் பண்ணிட்டாங்க. நீங்கள் போய் பசுபதி போய் பாருங்க அத்தை, நான் இவளை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இருக்கிற பிரச்சனையில் உங்கள் பிரச்சனை வேறு பெரிய பிரச்சனையாக இருக்குது. நான் வந்து காவேரியை உங்களோட சேர்ந்து வாழ வேண்டாம்லாம் நான் நினைக்கல, ஆனால் வந்து அங்கே வந்து ஆனால் கண்டிப்பாக அவள் சந்தோஷமாக இருக்க முடியாது, நீங்கள் மட்டும் நல்லா பார்த்துக்கிட்டா பத்தாது, சுற்றி இருக்கவங்களும் நல்லா பார்த்துக்கணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் பாட்டி ஏதாவது சொல்லுவாங்கன்னு நினச்சி நீங்கள் பயப்படுறீங்களா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் பாட்டிக்கிட்ட பேசி நான் பாட்டியோடு சேர்ந்து நான் கூட வந்து கூட்டு அவங்ககிட்ட வந்து பேச சொல்லட்டுங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் தம்பி, எனக்கு இப்போ பசுபதி பண்ணுற டார்ச்சரில் எனக்கு இது இப்போதைக்கு பார்க்க முடியாது. ஆனால் இருந்தாலுமே வந்துட்டு காவேரி இப்படி வந்து நீங்கள் காவேரி இப்படி நீங்கள் நம்ப வச்சு கழுத்தை இருப்பீங்கன்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க ஆண்டி நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க? இப்போவும் நான் சொல்கிறேன், இந்த நிமிஷம் நீங்கள் ஓகேன்னு சொல்லுங்கள், காவேரி அப்படின்னு நான் அழகா தூக்கிட்டு வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுவேன். எனக்கு காவேரி விட்டுட்டு என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் அவள் கன்சீவாக இருக்கிற விஷயம் எப்போ தெரிஞ்சதோ அப்போ இருந்து காவேரி என்னால் தனியாக விட முடியல. அவளுக்கு அம்மா போட்டப்போ கூட என்னால் நீங்கள் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா எனக்கு தெரியாது. ஆனால் வந்து உங்களுக்கு தெரியாமல் நான் பக்கத்தில் வீட்டில் தான் நான் வந்து இருந்துட்டு காவேரியை நான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு ஒரு நிமிஷம் காவேரியுடைய அம்மா யோசிக்கிறாங்க, தம்பி நல்லா தான் பார்த்துக்கிறாங்க, அன்றைக்கி நான் சித்தி வந்து அப்படி பேசிட்டு போனாங்களே, தேவையில்லாமல் காவேரி மறுபடியும் அனுப்பிச்சி விட்டு அவங்க வீட்டில் ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா காவேரினால தான் சொல்லிட்டு காவேரியோட தலையெல்லாம் உருளும். சரி இதை பற்றி நம்ம அப்புறம் பேசிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாகவும் கிளம்பியும் போயிடுறாங்க. அங்கே போகிறோன்னா குமரன் இருந்துட்டு எங்கேங்க அத்தை அவளை காணா காவேரியேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை ஒரு நாள் பெட் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க, அதனால தான் அங்கே ட்ரிப்ஸ் போட்டிருக்குன்னு சொல்லிட்டு விட்டுட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தனியாக விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் தெரியாத மாதிரி சொல்லாதீங்க, அதான் விஜய் வந்திருக்காருல்ல, அந்த அட்ரஸ் கொடுத்தா நாங்கள் அமுச்சு விட்டீங்க, அங்கே தான் இருக்கார் பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லையே காவேரிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. வேறெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அப்போயே தெரிஞ்சிருது காவேரி கன்சீவாக இருக்கிற விஷயம் எப்படி அத்தைக்கு தெரிஞ்சிச்சு போல இருக்குதே அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்த எங்கள் பசுபதி, எதுக்கு வந்தீங்க எல்லா ஃபேமிலியாக அப்படியே வந்துட்டு ட்ராமா பண்ணிவிட்டு நான் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நீ கொடுக்குற டார்ச்சரில் அப்படியே வீட்டிலேருந்து எல்லோரும் வரிசையாக போய் ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆகணும் போல இருக்குது, எதுக்கு இப்படி பண்ணுற, இந்த உன் வீடா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கவங்க போலீஸ்க்கு கால் பண்ணி விட்டுறாங்க. போலீஸ்காரங்களும் வந்துடுறாங்க. வந்தோடனே என்ன சத்தமாக இருக்குது, ஏன் ஊர் விட்டு ஊர் வந்துட்டு மறுபடியும் திரும்ப எதுக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சார், எங்கள் வீட்டை உன் வீடுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க காவேரியோடைய அம்மா. இதை பார்த்துட்டு இருக்கிற பசுபதி, இல்லை சார் இது என் வீடு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க ரெண்டு பேருமே டாக்குமெண்ட் யார் யார்கிட்ட இருக்கோ டாக்குமெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு காவேரியோடைய அம்மா வந்து டாக்குமெண்ட்டை கொடுக்குறாங்க. இங்கே வந்து பசுபதி டாக்குமெண்ட் இல்லை, எதுவுமே இல்லை. எங்கள் டாக்குமெண்ட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை, உங்கள் வீடுன்னு எப்படிங்க நீங்கள் உரிமை கொண்டாடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு சேர வேண்டிய வீடு தான், ஏமாற்றி இவங்க வாங்கிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், எதாக இருந்தாலும் பேப்பர் தான் பேசும், அந்த ரூல்ஸ் தான் பேசும். நீங்கள் வாட்டுக்கு ஏதோ வந்துட்டு என் வீடுனா அதுக்கு என்ன பண்ண முடியும், அதெல்லாம் ஒன்றும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறப்ப பசுபதி கிட்ட கரெக்டாக வந்துட்டு பசுபதியுடைய பொண்ணு சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் நீங்கள் அப்பா அவள் காவேரி இருக்கால்ல, காவேரி கன்சீவர் பாலாட்டுருக்குது, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க, விஜய் வேறு வந்திருக்கிறான்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அவள் மாசமாக இருக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாப்பா, இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போடுவான்னு நான் நினைக்கவே இல்லை, அதனால தான் விஜய் வந்து அவளை விட்டுட்டே இருக்கவே முடியாதுன்னு சொல்லி சுற்றி சுற்றி வந்திருப்பான் போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஹாஸ்பிட்டலமா இருக்கா, அவன் வயிற்றுல அந்த குழந்தைய நம்ம வளரவே விடக்கூடாது, ஏதாவது பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா கூட விஜய் இருக்கானே, போனால் ஆல்ரெடி உங்கள் கையை வேறு உடச்சு விட்ருக்கான், இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சு அவளுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினச்சி நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களை சும்மா விட மாட்டானேப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் ராகினி, நீ கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பேசிட்டு இருக்கிறப்ப வந்துட்டு இவங்க பேசுறது ஏதோ சந்தேகமாக இருக்குது, என்னன்னு தெரியல, ஒருவேளை அவங்க காவேரி கன்சீவாக இருக்கிற விஷயம் இங்கே தெரிஞ்சுட்டு ஏதாவது பண்ணணும்னு இங்கே பசுபதி நினைக்கிறானே மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்பவே, இங்கே பாரு என் பொண்ணுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அவ்வளோதான்டா, நீ ஏதாவது பண்ணிடுவேன்னு எனக்கு இப்போயே தோணுது, என்னத்துக்கு இப்படியெல்லாம் நீ நடந்துக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் இருக்கிற வரைக்கும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ சார் இவன் வந்து சும்மாலாம் வரலங்க சார், வெயிலில் தான் வெளில வந்திருக்கான். நீங்கள் வந்துட்டு அவன் அந்த இவன் மேலே நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். எங்கள் வீட்டில் இருக்கிற யாருக்காச்சும் ஏதாவது பிரச்சனை வந்தாலோ இல்லை காவேரிக்கு பிரச்சனை வந்தாலோ முழுக்க முழுக்க இவன் தான் காரணம்னு சொல்லி நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ குமரன் சொல்கிறாங்க, அத்தை அதுக்கெல்லாம் தேவையே இல்லை, ஏற்கனவே வந்து இதாக நம்ம காவேரி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்திருக்கான், காவேரிக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் கூட இவன் தான் காரணம்னு சொல்லி தூக்கி உள்ளே மறுபடியும் உள்ளே போட்டுருவாங்க, ஜாமீனில் வெளில வந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு ராகினி சொல்கிறாங்க, அப்பா கொஞ்சம் பிரச்சனை பண்ணாதீங்கப்பா, தேவையில்லாமல் இப்போ தான் வெளில வந்திருக்கீங்க, மறுபடியும் பிரச்சனை பண்ணீங்க உள்ளே போயிட்டா நான் ரொம்ப கஷ்டப்படுவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் சரிதாம்மா, அதுக்காக வந்துட்டு அவன் காவேரியும் வந்து அந்த விஜயும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து வாழ்கிறத நான் உள்ளே ஜெயிலுக்குள்ளே போயிடுறேன்னு வச்சுக்கோ, நீ பார்த்துட்டு இதெல்லாம் சலிச்சிட்டு இருக்க முடியுமா, இல்லை நீ தனியாக தான் இருந்து நீ வந்து மேனேஜ் பண்ணுவியா, இல்லை மாப்பிள்ளை தான் வந்து உனக்கு சப்போர்ட்டாக போகிறா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுல்ல, நான் இருக்கிறக்குள்ளே ஏதாவது பண்ணிட்டாவது நான் போயிடுறேன், எப்படி இருந்தாலும் எனக்கு வந்து தண்டனை கொடுத்தாங்கன்னா வெளில வரவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா இப்படியெல்லாம் நீ சொல்கிற, நீ சிங்கமாட்ட நீ வெளில வந்துருவாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அது வர முடியுமான்னு எனக்கு தெரியல, பார்க்கலாம், ஆனால் வந்து நம்மளுக்கு ஆதாரமெல்லாம் எதுவுமே ஸ்ட்ராங்காக இல்லையே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறப்ப வந்துட்டு காவேரி தான் ஏதோ பண்ண போகிறான் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் திரும்ப அவசர அவசரமாக காவேரியுடைய அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு அங்கே போகிறாங்க. அங்கே போனோன்னே விஜய் பார்த்துட்டு, இங்கே பாருப்பா உனக்கு எப்படி பசுபதிக்கு காவேரி வந்து மாசமாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சிச்சு, ஏதாவது பண்ணிடுவான்னு எனக்கு பயமாக இருக்குது, நீ காவேரி கூட்டிகிட்டு வீட்டுக்கே கிளம்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை உண்மையாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் உண்மையாக தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ டாக்டர் வந்துட்டு, என்னங்க கூட்டு கிளம்புங்கிறீங்க, ஒரு மாதம் ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே தான் இருக்கும்னு சொல்லியிருக்கிறேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை டாக்டர் நீங்கள் ஏதாவது மெடிசன் இருந்தால் கொடுங்க சார் டாக்டர், நாங்கள் கொடுத்துக்குறோம், அவசரமாக இப்போ ஊருக்கு கூட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க விளையாடுறீங்களா, வயிற்றுல குழந்தை இருக்குது, இப்படியே நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா மறுபடியும் பிரச்சனை ஆயிரும், இப்போ ட்ராவல் பண்ணதுக்கு நீங்கள் 2 நாள் ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மெதுவாக தான் நாங்கள் கூட்டிகிட்டு போகணும், அதை விட்டுட்டு இப்போயே கூட்டு போகிறோன்னு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு விஜய் மேடம் வேறு எந்த வழியுமே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எந்த வழியும் இல்லைங்க, ட்ராவல்லாம் பண்ணவே கூடாது, சொன்னால் புரிஞ்சுக்குங்க, படித்தவங்க தான் நீங்களா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, நான் வந்து பார்த்துக்கிறேன், பசுபதி வந்தால் அவன் என்ன பண்ண, ஆல்ரெடி அவன் கையை உடச்சது பத்தல போல இருக்குது, அவனை சும்மா விட